முதல் 1000 கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி காயின் கிஃப்டாக கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். 3500 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சீட்டர் சோஃபா கொடுக்குறோம். 6000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த பாக்ஸ் மாடலில் 3450 கொடுத்துட்டு இருக்கிறோங்க. 7500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் செட் சோஃபா கொடுக்குறோம். நம்ம Madura furniture வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 18,500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதுல கலர் கஸ்டமைஸ் வேணாலும் இருக்குது. இந்த டேபிள் வித் மிரரோட வந்து பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாய்க்கு ஆஃபர் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதே 25,500 ரூபாய்க்கு இதை எடுத்துக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே 1 2 3 4 5 6 7 dining table A to Z உட்டன்ல என்னென்ன furniture வேணுமோ எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க. இந்த கார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஆஃபர் பிரைஸ்ல 6500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஆன்லைன் மாடல் 38,000 ரூபாய். நானே இந்த ஃபுல் தேக்கு பார்த்துருக்கேன். இதை 28,500 ரூபாய்க்கு நீங்க குயின் சைஸ் எடுத்துக்கலாங்கண்ணா. இந்த ரதம் சோஃபா எடுத்துக்கோங்க. மார்க்கெட்ல 42,000 ரூபாய்க்கு மேல இருக்குது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். பார்த்துக்கோங்க எவ்வளவு தூரம் ஃபினிஷிங் மட்டும் பண்ணிருக்கணும். கோல்டு மாதிரி இருக்குங்க பார்க்கறதுக்கு தேக்கு. அதே மாதிரி வாட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 2 டோர்ல எடுத்தீங்கன்னா 6500 ரூபா, 3 டோர்ல எடுத்துட்டீங்கன்னா 10,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யூனிக்கா இருக்கு. எங்க வாங்கினா இந்த மாதிரி மாடல் அப்படிங்கிற மாதிரி கேட்கிற அளவுக்கு இருக்குங்க.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா Madura furniture வந்துருக்குன்னா, நம்ம Madura furniture Coimbatore பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆஃபர் பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு shoolagiri ங்க, Krishnagiri யில் அமைஞ்சக்கூடிய shoolagiri யில் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டுக்கு நேர் ஆஃபீஸில் நம்முடைய Madura furniture new branch open பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆஃபர் நிறைய ஆஃபர் போட்டுருக்காங்க. நிறைய கம்மி விலையில கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா furniture நீங்கள் வந்து வாங்கினாதான் ஆஃபர் கொடுப்பாங்க. அண்ணன் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாலும் ஆஃபர்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அண்ணன்ட்ட வந்து நம்ம சப்ஸ்கிரைபாக அண்ணனோட வாய்ப்பு இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கு. அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
நல்லா இருக்குண்ணா.
சாக்கிங்களா? நல்லா இருக்கு.
ஸோ இப்போ நான் Madura furniture ஆஃபீஸ் வந்து ஸ்பெஷலாக ஆரம்பிச்சிங்கன்னா
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore இல் நம்ம ஒரு மேனுஃபேக்சரர். அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு புது பிரான்ச் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் என்னென்னா வந்தாலே ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடைக்கு வந்து ஓப்பனிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பண்ணுறாங்கன்னா வந்தால் என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் ப்ரொமோட் பண்ணுறாங்க பெரிய பெரிய சேனலில் 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணி.
ஓகேண்ணா
நம்ம என்னென்னா கடைக்கு வர்ற கஸ்டமர் அவங்களுக்கு நம்ம ஏதாவது நம்ம gift கொடுக்கணுன்ட்டு வெள்ளிக்கிழமை ஓப்பன் ஆக்சுவலாக ஞாயிற்றுக்கிழமை ஆஃபர் போட்டிருக்கோம்.
கொடுக்கணும். ஓகே,
வெள்ளிக்கிழமை ஓப்பனிங்கை வெள்ளி ஃப்ரீயாக, அதாவது ஃப்ரீன்னு சொல்ல முடியாது, கிஃப்டாக நம்ம கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
கிஃப்ட்டு
1000 பேர் கடைக்கு வந்தால் போதும். உங்கள் ஆசீர்வாதத்தில் அடுத்தடுத்து நியூ நியூ பிரான்ச் போயிட்டுருக்கு. கடைக்கு வந்தாலே ஆஃபர். முதல் 1000 கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி காயின் கிஃப்டாக கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
சிறப்பாக சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஓப்பனிங்க. அதனால் பார்த்தீங்கன்னா முதல் 1000 பேர் யார் வரீங்கன்னா அவங்களுக்கு வந்து வெள்ளி காயின் வந்து ஃப்ரீயாக தரீங்க.
கண்டிப்பான.
சிறப்பான ஆஃபர்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்தாலே வெள்ளி காயின் ஃப்ரீயாக ஆஃபர் கொடுக்குறேன்னா அப்போ கடையில் இருக்கிற பொருளுக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறத வாங்க ஒன்றுன்னா சொல்கிறேன் பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக. ஓகே மேடம், அடிச்சு நொறுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க டேட்டா போய் பார்த்துலாம்.
தமிழ்நாட்டிலேயே யாருமே கொடுக்க முடியாத விலை. நம்ம ஒரு மேனுஃபேக்சரர். அடுத்தடுத்து ஆஃபர் பார்த்துங்க. 3500 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சீட்டர் சோஃபா கொடுக்குறோம். 7500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் செட் சோஃபா கொடுக்குறோம். 9500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் வந்து ஃபுல் செட் சோஃபா கொடுக்குறோம்.
18,500 ரூபா மார்க்கெட் பிரைஸ், 14,500 ரூபாய் இந்த ஃபுல் செட் சோஃபா நம்ம கொடுக்குறோம். நல்ல ஹை லக்ஸரி சோஃபா மார்க்கெட்டில் 38,000 ரூபா, pocketed spring super soft foam. இந்த ஆஃபரில் 25,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அந்த ஒரு சோஃபா மட்டும் இல்லைங்க, இதை எடுத்துக்கோங்க 25,500. அப்புறமா பின்னாடி அதே மாதிரி உருவம் இருக்குது, 25,500 சொல்லிட்டு எதிர்பார்த்துறாதீங்க, 18,500 ரூபாய்க்கு கொடுக்கணுங்க. அதே மாதிரி தான் இருக்குது, 10,500 ரூபாய்க்கு கொடுக்கணுங்க. அதே மாதிரி தான் இருக்குது, 14,500, 12,500. பிராண்டட் சோஃபா கிட்டத்தட்ட 48,000 38,000 மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க. நம்ம மதுரா ஃபர்னிச்சரோட ஸ்பெஷல் ஆஃபர் 25,500 ரூபாய் இதை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி மாடல்லாம் பார்த்துக்கோங்க. நான் ரேட் அப்புறம் சொல்கிறேன், இதை பார்த்துக்கோங்க. மாடலுக்கு ஒரு ரேட் என்னைக்கு இல்லை. நம்ம ஒரு மேனுஃபேக்சரர் 1 2 3 4 4 மாடல், மாடல் வேற, ஒரே விலை 19,500 ஆஃபர் ப்ரைஸ் எடுத்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி உட்டு பேட்டர்னில் சைடெல்லாம் வேணும், பேக்கில் எல்லாமே ரெக்ரான் வேணும், நல்ல வெல்வெட் கிளாத்தில் வேணும்னா பெருசாக ஒன்றும் தர வேண்டாங்க. அதே 25,500 இதை எடுத்துக்கோங்க. இந்த சோஃபா வேணுமா கப் ஹோல்டரோட அதே 25க்கு எடுத்துக்கோங்க. இந்த லைனில் இருக்கிற எல்லா லக்ஸரி சோஃபாவும் மார்க்கெட்டை உடச்சி 38,000 ரூபா சோஃபா எல்லாமே 25,500 ரூபாய் நம்ம இப்போ ஆஃபரில் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஒரு மேனுஃபேக்சரர், உங்களுக்கு என்ன மாடல் எடுத்துட்டு வாங்க, என்ன கலர் வேணும் உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதே 25,500 ரூபாய் பண்ணி கொடுக்குறோம்.
அண்ணா கார்னர் சோஃபாலாம் பார்த்துடலாங்களா?
அதாவது கார்னர் சோஃபா எல்லாமே காட்டிருங்க. மார்க்கெட்டில் 38,500 ரூபாய்க்கு மேலே இருக்கிற எல்லா பொருளுமே நம்ம ஆஃபரில் 25,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 25,500 ரூபா டபுள் பார்ட்டுங்க. கீழே எல்லாமே பிராண்டட் ஃபோம் போட்டிருக்கோம், பேக்கில் எல்லாமே ரெக்ரான் போட்டிருக்கோம். இல்லைங்க எங்களுக்கு பில்லோ தனியாக வேண்டாம், குழந்தைங்க இருக்காங்கன்னா ஃபிக்ஸடு பில்லோ சேம் ப்ரைஸ் வாங்க. அடுத்த மாடல் ரெக்லைனர் டைப்ல இருக்கிற இந்த சோஃபா மாடலுக்காக நம்ம ஒரு மேனுஃபேக்சரர் அப்படிலாம் ரேட்டை மாற்ற மாட்டாங்க. என்னை நம்பி வாங்குற எல்லாத்துக்குமே ஒரே விலை தான், 25,500 ரூபா. கலர் தாங்க வேற, டிசைன் தாங்க வேற, பேட்டர்ன் தாங்க வேற, ஆனால் ரேட் ஒன்றுங்க. வாங்க 25,500. இல்லைங்க எங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரஸ்ல வேணும், பேக்கில் ரெக்ரான் வெல்வெட் கிளாத்தில் ஹை லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் வேணும்னு கேட்டால் நீங்கள் கேட்கறது எல்லாமே தர்றேன். ஆனால் ரேட்டு நான் கேட்கறது மட்டும் கொடுங்க. 25,500 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. இது வந்து புக்காட்டி மாடலுங்க, பெங்களூர் ஸ்டைல் புக்காட்டி மாடலுங்க. சைடு எல்லாமே கோல்டன் ஃபினிஷிங்காக கொடுத்துருக்கோம். பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் இந்த குவாலிட்டிக்கு 1000 2000 தம்பி எச்சா கேட்பேன்னு நினச்சிக்க வேண்டாம். அதே 25,500 ரூபாய்க்கு இதையும் எடுத்துக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் கப் ஹோல்டரோட வேணும், எங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஹால் பெருசாக இருக்குது, நல்ல பெரிய சைஸ் சோஃபா நல்ல கம்ஃபர்டபுளாக வேணும் அப்படின்னா ரேட்டெல்லாம் சேர்த்துற வேண்டாம். 25,500 இதை எடுத்துக்கோங்க. இந்த மாடல் வேணாம் 25,500 எடுத்துக்கோங்க. இங்கே வந்து பாருங்க, கோல்டன் ஃபினிஷிங்கில் பில்லோ கொடுத்து வீட்டுக்கு தேவையான இன்டீரியர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டிசைனை கொடுத்து எல்லாமே ஆஃபரில் 25,500 ரூபாய்க்கு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எந்த ஸ்டேட் போனாலும் கிடைக்காதுங்க. அந்த மாதிரி டிசைன் ஒரு மேனுஃபேக்சரால் மட்டும் தான் கொடுக்க முடியும். 25,500 இதை எடுத்துக்கோங்க. 25,500 இதை எடுத்துக்கோங்க. பாருங்க, குரூப்பில் டூப்பு எப்படின்னு கேட்குறீங்களா? இதையும் 25 கேப்புன்னு நினச்சிடாதீங்க. 19,500 ரூபா. நான் என்ன குவாலிட்டி என்ன தரம் யூஸ் பண்ணுறனோ அதுக்கு தகுந்த விலை மட்டும்தான் நம்ம வாங்குவோம். ஏன்னா நம்ம ஒரு மேனுஃபேக்சரர். இந்த shoolagiri பிரான்ச்சில் தமிழ்நாடு இல்லைங்க, கர்நாடகா அடிச்சு உடைக்கிற ரேட்டில் நம்ம Madura furniture கொடுக்க போகுது. இது மட்டும் இல்லைங்க, கஸ்டமைஸ் இருக்குது. என்ன டிசைன் எங்கே இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க, அப்படியே நம்ம டீம் அடிச்சு கொடுப்பாங்க. வித்தின் 7 டேஸில் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். எல்லாமே ஆஃபரில் தருவாங்க. வாங்க அடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 28,000 ரூபாய்க்கு மேலே இருக்கிற இந்த சோஃபா கமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Madura furniture வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 18,500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதில் கலர் கஸ்டமைஸ் வேணாலும் இருக்குது. என்ன கலர் உங்கள் வீட்டுக்கு இன்டீரியருக்கு தகுந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் கொடுத்துருவோம். ஹை டென்சிட்டி ஃபோம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். குவாலிட்டிங்கிறதுல என்னைக்கு நம்ம Madura furniture தரத்தில் நின்று தான் பேசும். வாங்கினவங்களுக்கு தெரியும், வாங்க போறவங்க எது வேணாலும் வாங்கிக்கலாம். வாங்க. 1500 ரூபாய் பூஜா ஸ்டாண்டுனா நம்ம Madura furniture தானுங்க. அதே மாதிரி 1850 ரூபாயில ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டார்டிங்னா நம்ம Madura furniture தானுங்க. 1500 ரூபாயிலிருந்து 8500 ரூபாய் வரைக்கும் என்ன என்ன டிசைன் நீங்க எப்படி நினைச்சீங்களோ, ஆன்லைன்ல என்னென்ன எடுத்திருக்கீங்களோ அதை விட பக்காவா நல்ல குவாலிட்டியா பண்ணி வச்சிருக்கோம். இது இல்லாம நீங்க எடுத்துட்டு வர போட்டோக்கு கஸ்டமைஸ் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிறத விட உங்க வீட்டுக்கு நீங்க நினைக்கிறத விட நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிருக்கோம். அது இல்லாம கஸ்டமைஸ் தர்றோம். வாங்க அடுத்தடுத்த பொருளை பார்க்கலாம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் 1850 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா 50-60 யூனிக் மாடல் இருக்கு. வாங்க எல்லாமே ரேட் சொல்றேன். இந்த ஃப்ளவர் மாடல் யூனிக் பேட்டர்ன் இருக்குங்க. 6400 ரூபாய்க்கு ஹோல்சேல் ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மார்க்கெட்ல 8500 ரூபாய்க்கு மேல நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த சூப்பர் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 5700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஆன்லைன்ல பார்த்து கொடுத்து ஒரு கஸ்டமர் சொல்லி செஞ்சதுங்க. 6000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த பாக்ஸ் மாடலில் 3450 கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த ஸ்டார் மாடல் 6800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஃப்ளவர் மாடல் 6400 கொடுக்குறோம். இவ்வளோ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க 6700 ரூபாய்க்கு பாருங்க, எவ்வளவு கலர், எவ்வளவு யூனிக் பேட்டர்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7200 ரூபாய்க்கு இந்த மாடல் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அது இல்லாமல் ஏங்க எங்களுக்கு பெரிய இடம் வேணும், டபுள் கலரில் வேணும், சூப்பராக வேணும் அப்படின்னாலும் 5500 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் நீங்கள் வந்து ஒரு மேனுஃபேக்சரனால தான் கொடுக்க முடியும். ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்குலாம் வந்து இந்த மாதிரி யாருமே வீடியோ போட மாட்டாங்க. 6900 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 6900 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். 6400 ரூபாய்க்கு கிரீன் கலர் கொடுத்துட்டு இருக்கிறோம். 7200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 6400 ரூபாய்க்கு பால்கனி மாடலுங்க. அட்டகாசமாக உங்க வீட்டுக்கு தேவை என்ன மாதிரி டிசைன் இதெல்லாம் கஸ்டமைஸ் பண்றோம். 5700 ரூபாய்க்கு பாருங்க, சூப்பர் மாடல் கொடுத்துருக்கோம். அதே ஃப்ளவர் மாடல் 6400 கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லைங்க எங்களுக்கு பெருசா பீற மாதிரி ட்ரெஸ்ஸிங் வேணும்னு கேட்டால் கூட 6900 ரூபாய்க்கு நம்ம இதை பண்ணி கொடுத்துருக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங் டேபிள் செக்ஷன் இருக்கிறோம்னா ஸ்பேஸ் சேவிங் டைனிங் டேபிள், மேலே ஒரு மிரர் வந்துருங்க, சேர் இந்த மாதிரி வந்துருங்க. உட்ல ட்ரீட்டட் மகாகனி உட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த டேபிள் வித் மிரரோட வந்து பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாய்க்கு ஆஃபர் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயே 6 சீட்டர் வேணாலும் நம்ம 6 சீட்டரும் பண்ணி கொடுத்துறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிரர் வந்து பிளாக்ல வேணாலும் எடுத்துக்கலாம், ஒயிட்ல வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லைங்க எங்களுக்கு மகாகனிலாம் வேண்டாம், தேக்கில் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுங்க அப்படின்னா லெக்கெல்லாம் 4க்கு 4 போட்டுங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில், அதாவது A to Z தேக்கு. இந்த குஷன் முதற்கொண்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தேக்கில் பல கொடுத்துருக்குங்க. இந்த மாடல் வந்து வெளி மார்க்கெட்டில் 28,500 ரூபாய்க்கு மேலே இருக்கும். நம்ம 21,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோங்க. இல்லைங்க, எங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து வீட்டில் அளவான டைனிங் ஹால் தான் இருக்குது. சின்ன டேபிள் நல்ல யூனிக் பேட்டர்ன் வேணும்னா பாருங்க, ரப்பர் விட்டுங்க. ட்ரீட்டட் ரப்பர் விட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் பாருங்க, அட்டகாசமாக இருக்குது. பேக்கிங்கில் தான் வச்சிருப்போம். ஒரு சின்ன ஸ்கிராச் கூட இல்லாமல் உங்களுக்கு டெலிவரி வந்து சேர்ந்துருங்க.
அப்படியே இருக்கு ஃப்ரெஷ்ஷாக.
ஆமாங்க. அது இல்லாமல் தேக்கு பிரியர்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர் பார்த்துக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே 1 2 3 4 5 6 7 டைனிங் டேபிள் வேற வேற மாடல். குசன் வேணுமா குசன் எடுத்துக்கலாம், பலகையில் வேணுங்களா பலகையில் எடுத்துக்கலாம், பெண்டு வேணுமா பெண்டு எடுத்துக்கலாம், ஸ்ட்ரைட் வேணுமா ஸ்ட்ரைட் எடுத்துக்கலாம். எல்லா மாடலும் ஒரே விலை. ஏன்னா நம்ம மேனுஃபேக்சரர் மார்க்கெட்டில் 38,500 ரூபாய்க்கு இருக்கிறத வெள்ளை கலரில் கண்ணாடி வேணுமா எடுத்துங்க, பிளாக் கலர் வேணுமா எடுத்துங்க, பிரவுன் கலர் வேணும் எடுத்துங்க, A to Z எதை எடுத்தாலும் 28,500 ரூபாய் இந்த ஆஃபர். டைனிங் டேபிள் ரேட் உடச்சு நம்ம போடுறோங்க. ஏன்னா நம்ம வந்து தேக்கில் ஒரு மேனுஃபேக்சரர், நம்ம ஆஃபரை எல்லாத்தோட கம்பேர் பண்ணி பாருங்க. அதே மாதிரி தரத்தையும் பாருங்க மக்களே.
செம்ம ஆஃபருங்க.
பிறக்க போகிற குழந்தைக்கு தொட்டில் இருந்து நடந்து வர குழந்தைக்கு ஸ்டடி டேபிள் வரைக்கும் ஸ்பேஸ் சேவிங்ல டீபாய் வேணுமா டீபாய் எல்லாமே A to Z உட்டன்ல என்னென்ன furniture வேணுமோ எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஒரு வயசானவங்களுக்கு வேணும்னா ராக்கிங் சேர் இதெல்லாம் பாருங்க. ட்ரீட்டட் ரப்பர் உட்ல ராக்கிங் சேர் வந்து பார்த்தீங்கன்னா 10,500 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோன்னா, அதே மாதிரி ஒரு ஆஃபீஸ் சேர் ஆகட்டும், சின்ன சின்ன டிசைன் ஆல்டரில் 2,600 ரூபாயிலிருந்து 4,800 6,800 வரைக்கும் நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்குங்க. எல்லாமே நேரில் வாங்க, நம்ம புது கடையில் நல்ல ஆஃபர் கொடுக்குறோம், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கட்டல் செக்ஷன் போய் பார்க்கலாம்.
ஆனால் கட்டில பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கட்டல் செக்ஷன் இருக்கிறோங்க. இந்த ஃப்ளோரில் எல்லாமே தேக்கு தான். ஆனாலும் சின்ன பட்ஜெட்டில் எங்களுக்கு தேக்கு வேண்டாம், கொஞ்சம் குவாலிட்டியாக கட்டல் விலை கம்மியாக வேணும்னு கேட்குற கஸ்டமருக்கு நம்ம அக்கேசியா மரம் சில ஐட்டம் யூஸ் பண்ணுறோங்க. வாங்க பேசிக்கலேருந்து காட்டுறேன். 4 காரையால ஒரு கட்டிலுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பலகை, கீழே எந்த இடத்துலையுமே ஃப்ளைவுட் இல்லைங்க. பார்த்தா தேக்கு மாதிரியே இருக்கும், ஆனால் தேக்கு கிடையாதுங்க. அக்கேசியான்னு சொல்லி ஒரு மரம். இந்த காட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஆஃபர் ப்ரைஸில் 6,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதோட மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,000 ரூபாய் இருந்து ஸ்டார்டிங் தான். அதுலேயே 5 காரைகால் கட்டல் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு குயின் சைஸ் காட்டுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பலகை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மரம் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. A to Z கால் எல்லாமே 4க்கு 4 திக்னஸில் நல்லா குவாலிட்டியாக வருங்க. இது மார்க்கெட் 5,500 ரூபாய்க்கு மேலே இருக்குது. 10,500 ரூபாய்க்கு நம்ம இது ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்குறோம்னா, இல்லை எனக்கு அதே 10,500 ரேட்டில் கொஞ்சம் மாடல் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அதே மரத்தில் அப்படிங்கிறவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பலகையில் இது வந்து பார்த்தீங்கன்னா 10,500 ரூபாய்க்கு ஹரிசென்டல் மாடல் கொடுத்துட்ருக்குறோன்னா மாடல் வேறு விலை ஒன்று. வாங்க அடுத்து ஃபுல்லாக தேக்கு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கில் தான் எங்களுக்கு கட்டல் வேணும். பியூர் தேக்கு ஒரு 28,000 ரூபா மார்க்கெட்டில் இருக்கிற கட்டல் பியூர் தேக்கு 19,000 ரூபாய்க்கு நம்ம ஒரு மேனுஃபேக்சர் புது ஷோரூம் ஆஃபராக கொடுத்துருக்கோம். A to Z எல்லாமே பலகை எல்லாமே தேக்கு வந்துருங்க. சைடு எல்லாமே பார் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு திக்னஸ் கொடுத்துறோம். கால் எல்லாமே 3.5க்கு 3.5.
நல்லா வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மரம், உங்களுக்கு விரிசலோ கேப்போ எதுவும் வராது. 19,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் இருக்கிறது எல்லாமே பழகுதாங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 24,500 கொடுக்குறோம். இந்த ஹோல் மாடலில் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு 19,500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 15,500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. புது மாடல் எல்லாமே தேக்கு. இல்லைங்க நல்ல ஹெவியாக ஸ்ட்ராங்காக எனக்கு கொஞ்சம் விலை கூட இருந்தாலும் குவாலிட்டியாக வேணுங்கிறவங்க இந்த மாடல் யூஸ் பண்ணிக்கோங்க. கால் எல்லாமே 4க்கு 4. அதே மாதிரி சென்டர் பலகை எல்லாமே ஃபுல் திக்னஸ் 1 இன்ச் திக்னஸ் போட்டுருக்காங்கன்னா ஹெட்டில் பார்த்துங்க, ஹைட்டு பாருங்க, 3.5 அடியில் 4க்கு 4 போட்டிருக்கோம். எல்லாமே ஸ்ட்ராங் உட்டுங்க. பூரா A to Z தேக்கு. ஒரு கார்பெண்டர் வச்சு செஞ்சீங்கன்னா கூட கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் நீங்கள் 38,000 ரூபாய் எல்லாம் செய்ய முடியாது. நம்ம ஆஃபர் பண்ணி இந்த ஆஃபரில் 28,500 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அதே மாதிரி ஹெவியான தேக்கட்டில் 28,500. ஃபோன் ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரி மாடல் வேணுமா 28,500 ரூபா. மேட் ஃபினிஷிங் சூப்பராக பண்ணியிருக்கோம். பில்லர் மாடல் எல்லாமே A to Z. பாலிஷ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் ஓனாக மேக் பண்ணுறதுங்க. பியூ பாலிஷு நல்லா ஹெவியாக கிரைன்ஸ் இருக்கிற மாதிரி மரம் தான் போட்டிருக்கோம். அதே ரேட் 28,500. இல்லைங்க நாங்கள் வில்லேஜ் கிராமத்து சைடில் இருக்கோம், எங்களுக்கு வந்து ஆன்டிக்கா யூனிக்காக வந்து தேக்கிலேயே, அதாவது டிசைன்ஸ் தேக்கிலேயே எங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாடல் யூஸ் பண்ணிக்கலாங்க. கால் எல்லாமே 4க்கு 4 போட்டிருக்கோம். சூர்யா மாடல்னு சொல்லுவோம். மார்க்கெட் ஒரிஜினல் தேக்கு நம்ம குவாலிட்டி 35,000 ரூபா எல்லாமே செய்ய முடியாதுங்க. யார் வேணாலும் மரத்தை எடுத்து தேக்கு அது இதுன்னு அந்த கதையே நமக்கு வேண்டாம். நம்ம என்ன சொல்கிறோமோ அது உண்மை என்னைக்கு இருக்குங்க. 28,500 ரூபாய்க்கு நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. ஆன்லைன் மாடல் 38,000 ரூபா. நானே இந்த புல் தேக்கு பார்த்துருக்கேன். இதே 28,500 ரூபாய்க்கு நீங்கள் குயின் சைஸ் எடுத்துக்கலாங்கண்ணா. கிங் சைஸுங்க 6 காரைகால டபுள் பாட்டம் பிரிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெட்டு எல்லாமே தேக்கு, லெக்கு பூராமே பலகை வரைக்கும் தேக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். 28,500 ரூபாய்க்கு நம்ம Madura furniture மட்டும் தாங்க இந்த ஆஃபர் என்னைக்கு கிடைக்கும். இது சேம் அதே தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு போட்டிங்கன்னா ஹெவியாக எடுத்தாலும் 35,000 ரூபா தாங்க வரும். எப்படி இருக்கிற மாதிரி இருக்குது சூர்யா மாடல். இது எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. இந்த பேட்டர்ன்லாம் நம்ம பாலிஷ் அந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் கார்விங் வச்சு நார்த் இந்தியன் வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே நம்ம ஓன் மேக்கிங்ல தாங்க. இந்த ஸ்கொயர் மாடலாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபோன் ஸ்டோரேஜ் மாடல் ஹெட்டில் நல்லா ஹைட் வேணுங்கிறவங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே நமக்கு கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துடலாங்கன்னா வாங்க ஸ்டோரேஜ் கட்டில் செக்ஷனை போய் பார்க்கலாம். 6 காரைகள்ல ஒரு ஸ்டோரேஜ் காட்டுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரா வந்துடும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்டை தூக்கிட்டு ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்துருங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டு லெக்கில் எல்லாமே A to Z தேக்கில் டிசைன் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து படுக்கிற இடத்துல ஸ்டோரேஜ் மட்டும்தாங்க நம்ம ஹார்ட் பிளைவுட் யூஸ் பண்ணியிருக்கோம். மற்றது எல்லாமே தேக்கு. விலை என்னங்க விலை, குவாலிட்டி பாருங்கள், நம்ம ஆஃபர் பாருங்கள். அதாவது நம்ம ஒரு மேனுஃபேக்சர்னு சொல்லியாச்சு, ஃபேக்ட்ரி அவுட்லெட்னு வச்சாச்சு. நம்ம வந்து இந்த டிசைனுக்கு ஒரு ரேட்டு கொடு, இந்த டிசைனுக்கு ஒரு ரேட்டு கொடு, அந்த மாதிரி என்னைக்கு இல்லைங்க. ஒரே விலை. மார்க்கெட்டில் 38,000 ரூபாய்க்கு விற்கிற அனைத்து கட்டிலும் 25,500 ரூபாய்க்கு சவால் விட்டு சொல்கிறேங்க. நான் ஒரு மேனுஃபேக்சர், இந்த ரேட்டுக்கு ஒரு மேனுஃபேக்சர் தான் கொடுக்க முடியும். இந்த மாடல் எடுத்துக்கோங்க 25,500 with storage king size. Arch model எடுத்துக்கோங்க 25,500 வித் கிங் சைஸ் ஸ்டோரேஜுங்க. இல்லை எங்களை மாதிரி சைடில் நிறைய சின்ன சின்ன டிசைன்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் அதே காசு கொடுங்க போதுங்க. ஏன்னா நம்ம ஃபேக்ட்ரி அவுட்லெட்னு சொல்லிட்டாலே மாடல் வேறு வேறு இருந்தாலும் நம்ம காசு வந்து மாடலுக்கு தகுந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. இந்த லைன் ஃபுல்லாக கிங் சைஸ் எடுத்துக்கோங்க, எல்லாமே மாடல் வேற, ஒரே விலை. இந்த மாடலில் வெளி மார்க்கெட்டில் 38,000 ரூபாய்க்கு நானே பார்த்துருக்குறேங்க. 25,500 ரூபாய்க்கு ஒரு மேனுஃபேக்சரர். எல்லா மாடலும் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம தேக்கில் அவுட்லெட்னு வச்சாச்சுன்னா தேக்குன்னா தேக்கு, வேற மரம்னா வேற மரம், அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க சோஃபா செக்ஷன் ஃபுல்லாக பார்க்கலாம். தேக்குன்னு சொன்னாலே நம்ம வந்து மாஞ்சியமோ அக்கேசியாவோ அந்த மாதிரி கலப்படம் இல்லாமல் பியூர் தேக்குங்க. பியூர் நிலம்பூர் தேக்கு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கிரைன்ஸ் எல்லாமே பாருங்க எவ்வளவு இருக்குன்னா மேட் ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லென்த் ஃபுல் லென்த் பார்த்துக்கோங்க. A to Z 40 model எப்பவுமே டிஸ்பிளே இருக்கும். அது இல்லாமல் 300 மாடல் வேணாலும் நான் கஸ்டமைஸாக பண்ணி தரேங்க. இதெல்லாம் மார்க்கெட்டில் 48,000 ரூபாய் இருக்கிற இந்த சோஃபா நம்ம இப்போ ஆஃபரில் 35,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த தாண்டவம் சோஃபா மார்க்கெட்டில் 48,000 ரூபா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 36,000 ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த மீன்வால் சோஃபா மார்க்கெட்டில் 48,000 ரூபா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய்க்கு இப்போ நம்ம ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த கொடரோதம் சோஃபா மார்க்கெட்டில் 38 ரூபாய்க்கு மேலே இருக்குது. 32,000 ரூபா இருந்தால் போதுங்க. 5 இன்ச்சில் ஃபோம் திக்னஸ் மட்டும் பாருங்க. குவாலிட்டிலையோ ஃபினிஷிங்லேயோ எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த டைட்டானிக் சோஃபா மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட 42 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம 34,000 ரூபாய்க்கு வித் கார்விங்கோட செஞ்சுட்டு இருக்கிறோங்க. ஃபினிஷிங் எல்லாமே மேட்டு இல்லை, உங்களுக்கு கிளாசிக் ஃபினிஷிங் வேணாலும் பண்ணி தரோம். ஏன்னா எல்லா மக்களுமே மேட்டை தான் விரும்புறாங்க. இந்த தீபம் சோஃபா கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் 38 ரூபா பார்த்துருப்பீங்க. 27,500 ரூபாய்க்கு ஆஃபர்ல யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் எடுத்துக்கோங்க, 32,000 ரூபாய்க்கு நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த ரதம் சோஃபா எடுத்துக்கோங்க, மார்க்கெட்ல 42,000 ரூபாய்க்கு மேல இருக்குது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த தீபம் சோஃபா எடுத்துக்கோங்க, மார்க்கெட்ல 38,000 ரூபாய்க்கு இருக்குது, 27,500 கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி எங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உட்டு தேக்கோட ஃபினிஷிங் மினுக்கணுங்க. அதே மாதிரி பில்லோ இருக்கணும், டிசைன் பேட்டர்ன் எல்லாமே சூப்பராக இருக்கணும். எங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஹெட்ரெஸ்ட் இல்லாட்டியும் தேக்குங்கிறது அழகாக தெரியணும்னு நினைக்கிறவங்க இந்த பேட்டர்ன் போல 34,000 ரூபாய் ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த சோஃபா 28,500 ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு எடுத்தீங்கன்னா 28,000 ரூபா ஆர்கிட் சோஃபா. தேக்கு மாதிரி எடுத்தீங்கன்னா அக்கேசியால 21,000 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்குங்க. இந்த ரவுண்ட் எல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க, எவ்வளோ ஃபினிஷிங், நல்ல பேப்பர் போட்டு தேய்ச்சி இந்த கிரைன்ஸ் எல்லாமே பாருங்க. தேக்கை பற்றி தெரிஞ்சவங்க இவ்வளோ கிரைன்ஸ், இந்த மேட் ஃபினிஷிங் 48,000 ரூபா மார்க்கெட் பிரைஸ், 35,000 ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துக்கோங்க, 27,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆன்டிக் மாடல் பழைய மாதிரி சூப்பராக இருக்குங்க. பார்த்துக்கோங்க எவ்வளோ தூரம் ஃபினிஷிங் மட்டும் பண்ணிருக்கணும், கோல்டு மாதிரி இருக்குங்க பார்க்கறதுக்கு தேக்கு. இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 49,000 வித்துட்டு இருக்காங்க. 36,000 ரூபாய்க்கு நம்ம இதுவும் இப்போ ஆஃபரில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. எங்களுக்கு முன்னாடி பார்த்த ஃபுல் வுட்டு, அந்த ஃபுல் வுட்லேயே குஷன் வேணும், இந்த பேட்டர்ன் வேணும்னாலும் கஸ்டமைஸாக பண்ணிக்கலாம். அதே 35,000 ரூபாய்க்கு இது நம்ம ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஜாயிண்ட்டே இல்லாத சோஃபா, 3 CM sofa. இங்க பாருங்க, இது ஃபுல் லென்த் ஒரு மரம், இது ஃபுல் லென்த் ஒரு மரம், இது ஒரு மரம், எந்த இடத்துலையும் ஜாயிண்ட் கிடையாது. கேப் வரும், விரிசல் வரும் அப்படிங்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. சுவாய்டு மெட்டீரியல், நல்ல பிராண்டட் ஃபோம் தான் போட்டிருக்கோம். மார்க்கெட்டில் 40 ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 31,000 ரூபாய்க்கு இப்போ ஓப்பனிங் அப்புறம் நம்ம கொடுத்துருக்குறோங்க. அதே மாதிரி வாட்ரூப் வந்து பார்த்தீங்கன்னா 2 டோரில் எடுத்தீங்கன்னா 6500 ரூபா, 3 டோரில் எடுத்துட்டீங்கன்னா 10,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி பூஜா ஸ்டாண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7க்கு 3 சூப்பராக இருக்குங்க. அதாவது உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்குது. எங்கே வாங்கினா இந்த மாதிரி மாடல் அப்படிங்கிற மாதிரி கேட்குற அளவுக்கு இருக்குங்க. இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் 18,500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம ஆஃபர் பண்ணி 13,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 6 வீட்டில் இருக்க மாதிரி இன்டீரியர் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. வெளி மார்க்கெட் 15,000 ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 12,500 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம். அந்த மாடல் மட்டும் இல்லைங்க, 6க்கு 6ல் எதை எடுத்தாலும் 12,500 ரூபா தாங்க. ஏன்னா நம்ம ஒரு மேனுஃபேக்சரர். இங்கே பார்த்துக்கோங்க, இந்த லைனில் நீங்கள் டிவி யூனிட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் டெய்லி ஆன்லைனில் மாடல் எடுத்து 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 மார்க்கெட்டுக்கே புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் டிசைனில் உங்கள் வீட்டுக்கு தேவையான இன்டீரியர் எப்படி இருக்கோ அந்த கலரில் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5 அடியில் எங்களுக்கு போதுங்கன்னா 7,800 ரூபாய்க்கு இந்த மாடல் கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னா 6க்கு 6 டபுள் சைடு போஸ்ட்டு 13,500 ரூபாய்க்கு இந்த மாடல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பார்த்துங்க, 7,800 ரூபாய்க்கு இது யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு 7 கார் வேணும், லைட் செட்டிங்ஸோட நம்ம ஜம்மன் வேணும்னா 13,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம கிட்ட கஸ்டமைஸும் நிறைய இருக்குதுங்க. கலர் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாங்கண்ணா. வாங்க, அதே மாதிரி 1,250 ரூபாய்க்கு கம்ப்யூட்டர் டேபிள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. 5,500 ரூபாய்க்கு ஆஃபீஸ் டேபிள் கொடுத்துட்டு இருக்கிறோம். 5,500 ரூபாய்க்கு டிவி பேஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதில் நோசிங் கஸ்டமைஸ் எல்லாமே இருக்குங்க. உட்டன் வார்ட்ரோப்ல 2 டோர் எடுத்தீங்கன்னா 6,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். 3 டோர் வேணும்னா 10,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதில் ஏகப்பட்ட கலெக்ஷன் டிசைன்ஸ் நீங்கள் நேரில் வாங்க, எல்லாத்துக்குமே யூனிக் யூனிக் பேட்டர்ன் இருக்கும். சென்டர் ட்ரெஸ்ஸிங், சைடு ட்ரெஸ்ஸிங், பிளைனாக வேணும், colour customise A to Z எது வேணாலும் இருக்குது. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் பண்ணி தந்துடுறேன். யாராக இருந்தாலும் நேரில் வந்து இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்க மக்களே.
அண்ணா சூப்பராக சொன்னீங்கண்ணா. ஸோ டெலிவரி இஎம்ஐ பற்றி சொல்லிடுங்கண்ணா.
அதாவது ஆல் ஓவர் தமிழ்நாடு பஜாஜ் ஃபின்சர்ல இஎம்ஐ வசதி நம்மகிட்ட இருக்குன்னா 0 டவுன் பேமெண்ட்ல நம்ம எந்த இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே,
அதே மாதிரி டெலிவரி வந்து Coimbatore Madura furniture factory outlet எப்பவுமே வந்து பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக 50,000 ரூபாய்க்கு மேல எடுத்தா ஃப்ரீ டெலிவரி கொடுத்தோம். அதே ஆஃபர் நம்ம shoolagiri பிரான்ச், ஒசூர் பக்கத்தில் இருக்கிற shoolagiri பிரான்ச்ல எதிர்பார்க்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு 50,000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி. கர்நாடகா பக்கத்தில் இருக்கிறனால ஆல் ஓவர் பெங்களூர் 50,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கொடுத்துடலாம்.
சிறப்பாக சொன்னீங்கன்னா. வீடியோட எண்டிங் வந்தாச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா அண்ணோட நம்பர் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம், தாராளமாக கான் பண்ணுங்க. நான் கடைசி அந்த ஆஃபரை பற்றி சொல்லிடுங்க.
அதாவது 50,000 ரூபாய்க்கு கீழே எடுக்கிறவங்களுக்கு என்ன டெலிவரின்னு ஒரு சந்தேகம் இருக்குங்க. அதாவது சின்ன பொருள் எடுக்கிறவங்களுக்கு ஒரு டீசல் சார்ஜஸ் மட்டும் 1000 1500 இருந்தால் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா 3 ஸ்டேட்டுக்கு எங்கே வேணாலும் பண்ணி கொடுக்கலாங்க. அதே மாதிரி ஆஃபர்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்த பிரான்ச்சில் ஓப்பனிங் ஆஃபர், கடைக்கு வந்தாலே போதும், பொருள் வாங்கணும்னு இல்லை. நம்ம கடைக்கு ஓப்பனிங் வந்து சுற்றி பார்த்துட்டு ஒரு வெள்ளிக்காயின் வாங்கிட்டு போங்கண்ணா.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும், வந்து உங்களுக்கு வெள்ளிக்கான வாங்கிட்டு போயிருங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்குங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.